கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பெரிய பெரிய அதிகாரிகள் ஒரு இடத்திற்கு பயணிக்கும்போது அதற்கு முன்பதாகவே அவர்களுக்கு அந்த இடத்திலே பலத்த பாதுகாப்பை செய்து கொடுக்கும்படி 5 அடுக்கு பாதுகாப்பு, 7 அடுக்கு பாதுகாப்பை ஆயத்தம் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் அந்த பாதுகாப்பே வேலியை பயிரே மேய்ந்தார் என்பது போல் ஆகிவிடுகிறது. இது எல்லாவற்றை விட நமக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஏனென்றால் நீங்களும் நானும் இந்த உலகத்தையே படைத்த ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நமக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டு. அதுதான் 5 அடுக்கு பாதுகாப்பு. 5 அடுக்கு பாதுகாப்பு என்றால் என்ன என்று யோசிக்கிறீர்களா? முதலாவது, தேவனே நமக்கு பாதுகாப்பாயிருக்கிறார். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில், இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய தேவன் நம்மை தூங்காமல் உறங்காமல் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். இரண்டாவதாக, உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். ஏசாயா 49வது அதிகாரம் 16வது வசனத்தில், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய உள்ளங்கையில் நாம் இருக்கிறபடியால் நம்மை ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. மூன்றாவதாக, இயேசுவின் இரத்தம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி எகிப்து தேசத்தில் 10 வாதைகளை அனுமதித்தார். 10வது வாதையாக தலைப்பிள்ளை சங்காரம் உண்டாகும். அங்கே யாத்ராகமம் 12வது அதிகாரம் 23வது வசனத்தில், கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசல்களின் நிலைக்கால்கள் ரெண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுவதற்கு வரவெட்டாமல் வாசற்படியை விலக்கி கடந்து போவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிலைக்கால்களில் இரத்தம் பூசப்பட்ட வீட்டிற்குள் சங்கார தூதன் வராதபடிக்கு தேவன் அங்கே ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. நான்காவதாக, இயேசுவின் நாமம். நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 10வது வசனத்தில், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக, ஒன்றுக்கும் மேற்பட்ட தூதர்கள் நமக்கு பாதுகாப்பாயிருக்கிறார்கள். சங்கீதம் 91வது அதிகாரம் 11வது வசனத்தில், உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதருக்கு கட்டளையிடுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக, அவர்கள் போகிற இடங்களெல்லாம் அவர்களை பாதுகாக்கும்படியாக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுகிறார். இப்படிப்பட்ட விசேஷித்த பாதுகாப்பை பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாளும் பயப்படாதிருங்கள். இந்த விசேஷித்த பாதுகாப்பை தாண்டி ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக.